இந்த மாதிரி ஒரு மரப்பலகை இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே Foldable Chair ஈஸியாக நீங்களே பண்ணிடலாம். இது செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மரப்பலகையை நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஒரு இருபத்தேழு சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து கீழே வந்து முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருந்துச்சுங்க. அதில் வந்து ஒரு மூணு சமபாகங்களாக சைடு வாக்கில் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கிட்டேன். இது எல்லாத்தையும் வெட்ட போகிறோம். ஆங்குலர் கிரைண்டரில் வந்து அந்த மரத்தை வெட்டுற பிளேடை யூஸ் பண்ணி இந்த மாதிரி மூணு பீஸாக வந்து வெட்டிக்கிட்டேன். அதுக்கடுத்து அந்த மூணு பீஸ் இருக்குல்ல, அதில் வந்து சென்டராக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி விடணும். அங்கே ட்ரில்லிங் மிஷினை வச்சு வந்து ஓட்டை வந்து போட்டு நடுவில் ஒரு கம்பி வந்து செட் பண்ணுவோங்க. அப்போனா தான் Foldable Chair வந்து உருவாக்க முடியும். அந்த நடு பீஸுக்கு மட்டும் ஃபுல்லாக வந்து ஓட்டை வந்து போட்டுடணும். சைடு ரெண்டு பீஸ்க்கு வந்து பாதி அளவு வந்து ஓட்டை போட்டால் போதும். அதுக்கடுத்து இந்த மாதிரி கம்பியை வச்சு கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து இருக்கும். இந்த மாதிரி நான் எல்லா பீஸும் வந்து மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து அந்த கம்பியை வச்ச மாதிரியே வச்சு மேல் பீஸை வந்து வச்சு ஹீலை வந்து ஒன்று போட்டு அதில் வந்து ஸ்க்ரூ வந்து போட்டு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கி வந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், Foldable Chair வந்து முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து எந்த டேரெக்ஷனில் வைக்கிறப்ப வந்து சமமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அங்கே வந்து மார்க் பண்ணி விட்டுட்டு அங்கே வந்து ஒரு மரப்பலகையை வந்து வச்சு வந்து ஸ்க்ரூ வந்து போட்டு வந்து முறுக்கி விட்டுக்கணும். அங்கே தான் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை வந்து கரெக்டாக நிற்கும். இப்போ பாருங்கள், Foldable Chair வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. அதுக்கடுத்து அந்த Foldable Chair வந்து அந்த சைடு வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த மரக்கட்டைக்கு நடுவில் அந்த மாதிரி ரெண்டு பீஸை வந்து போட்டு சைடு ரெண்டு இதில் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ வந்து போட்டு முறுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சிங்க Foldable Chair. இதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக வச்சு அந்த நான் ஒரு மரக்கட்டை வச்சுருந்தோம்ல, அதில் வந்து கரெக்டாக வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி செட் ஆகிக்கிறோம். இது எவ்வளோ வெயிட்டனாலும் தாங்குங்க. அது போக வந்து நம்ம உட்காந்துட்டு அதுக்கடுத்து தேவையில்லை அப்படின்னா அந்த மாதிரி வந்து இன்னொருக்க மாற்றி விட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபில் இல்லைன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா வச்சு விட்டுக்கலாம், இடத்த அடைக்காது. இதுக்கு வந்து பெயிண்ட்டுனா அடிச்சு விட்டாச்சுங்க. இது நல்லா வெயிட்டை தாங்குன்னு சொன்னேன்ல, இதில் வந்து உட்காந்து காட்டுறேன். அது போக நின்னாலுமே நம்ம வெயிட்டை வந்து தாங்குங்க. செமையாக வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கியாச்சு. இதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நிற்க கூட செஞ்சேன், அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டை தாங்குதுங்க. அதுக்கடுத்து நம்ம இந்த மாதிரி மடித்து எங்கனாலும் ஈஸியாக வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள்.